ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. வந்து வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ கமல்ஹாசன் அவர்களுடைய கல்கி பாகம் இரண்டு அந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மெல்போர்னில் வந்து நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆகஸ்ட் பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன படங்கள் போட்டி போடுதுன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய கல்கி, அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஜூன்லேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ எம்புரான் இந்த மாதிரியான படங்கள், அப்புறம் எல் டூ அந்த மாதிரி ஒரு படம் இருந்துச்சுல அந்த ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்டில் வந்து ஒரு சில படங்கள் இருக்குது. அதில் கல்கிக்கு ரொம்ப நாமினேஷன்ஸில் டாப்பில் இருக்குது ஓட்டிங்கில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கல்கிக்கு கண்டிப்பாக பெஸ்ட் ஃபிலிம் அவார்டு வந்து வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து தகவல்கள் வந்து வருது. ஸோ ஆகஸ்ட் பதினாலுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே நமக்கு வந்து தகவல் கிடைக்கும். ஸோ அது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மெல்போர்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாவது எடிஷன். ஸோ கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்கள் ஆஸ்திரேலியாவை அதிர வைப்பாரா, அவார்டு வாங்குவாங்களா பெஸ்ட் ஃபிலிம் அப்படிங்கிறதை நம்ம வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் வந்து நாத்திகர் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கடவுள் நம்பிக்கை வந்து பெருசாக கிடையாது, பெருசாக கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனால் ஸ்ருதிஹாசன் அவர்கள் கமல்ஹாசன் பேசும் பொழுது அவங்க சொல்லுவாங்களா, நீங்கள் வந்து காடை சூஸ் பண்ணலாம் பரவாயில்ல, பட் காட் வந்து உங்களை சூஸ் பண்ணுறாரு. ஏன்னா இவங்க ஸ்பிரிச்சுவல், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் இல்லை அப்படி வந்து பேசுவாங்களாம். அதை வந்து ரீசெண்டாக அவங்க வந்து வீட்டில் பேசியிருந்தாங்க. பட் கமல் சார் வந்து நீ வந்து கும்பிடக்கூடாது, நீ கோயில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாராம். அது வந்து எப்பயுமே ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு டேட்டு பிடிக்காதுங்கிறத பிக் பாஸ்லேயே அவர் வந்து சொல்லியிருப்பார். ஸ்ருதிஹாசன் அவர்களும் எனக்கு அஞ்சு டேட்டு வந்து போட்டிருக்கேன், பட் எங்கள் அப்பாவுக்கு டேட்டு பிடிக்காதுன்ற மாதிரி ரீசெண்டாக பேசியிருக்காங்க. ஸோ எதுனாலுமே அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழணும் அப்படின்றதுல கமல்ஹாசன் அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள்லேருந்து அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் சார். இப்படித்தான் பிள்ளையை வளர்க்கணும் அப்படின்றத மத்தியில் இப்படியும் பிள்ளையை வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வளர்த்துருக்கீங்க. That is very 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 good அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீடேக் பற்றி லோகேஷ் அவர்கள் இப்போ கூலி இன்டர்வியூக்காக ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீடேக் எப்படி அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் எப்படி பண்ணுறாரு. இப்போ நம்ம வந்து ரீடேக் அப்படின்ற மாதிரி ஓகே பண்ணால் கூட அவங்க வந்து இதில் இதை கொஞ்சம் மாற்றலாமான்ற மாதிரி சொல்லும்பொழுது நமக்கு அதுலேருந்து ஒரு சிந்தனை வரும், அப்படியே அப்படியே போகும். ஸோ பெட்டர்மெண்ட்டாக நிறையா வரும் அப்படின்ற மாதிரி கமல் சார் அவர்கள் பண்ணுற ஒரு விஷயம் எனக்கு வந்து அமீர்கானுக்கு நோட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அவர் வந்து இந்த கூலி படத்தில் நடிச்சிருப்பார்ல, அப்போ வந்து நடிக்க நடிக்க அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் கமல்ஹாசன் அவர்கள் மாதிரியே இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அவரும் வந்து அது எனக்கு Kamal sir and Lokesh and Aamir Khan அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறதே வந்து வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் அந்த டெடிகேஷன் அது வந்து யாருக்குமே கிடையாது. ஓகேவா அப்போ டேரக்டர் ஓகே சொன்னால் ஓடி இருந்தாம்பா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய மத்தியில் டேரக்டர் ஓகே சொன்னாலும் இவன் என்ன மூஞ்சி நம்மளுக்காக ஓகே சொல்கிறான் அப்படின்ற மாதிரினா ஃபகத் ஃபாசில் அப்படிதான். அந்த மாதிரி ஆக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயங்கரமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்துவாங்க. அதில் கமல்ஹாசன் அவர்களும் அமீர்கான் அவர்களும் அவருக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்ற மாதிரி லோகேஷ் அவர்கள் ரீசெண்டாக பேசியிருக்காரு. இதில் என்ன அப்படின்னா விக்ரம் டூவை பற்றியும் பேசியிருக்காரு. ஆக்சுவலாக அவருக்கு பிளான் என்ன அப்படின்னா கைதி டூ கூட பிளான் கிடையாதான். இந்த கூலியை முடிச்சுட்டு விக்ரம் டூ தான் பிளான்ல இருந்தாராம். பட் கமல் சார் வந்து அடுத்தடுத்து டேட்ஸ் வந்து போனதுனால கமல் சாரோட டேட் அவைலபிலிட்டி இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கைதி டூ போறாராம். அதுக்கடுத்து லோகேஷ் வந்து அமீர் கான் ஃபிலிமா இல்லை விக்ரம் டூவா அப்படிங்கிறதுக்கான ஒரு இது. பட் பார்ப்போம் யார் யார் டேட் அவைலபிளோ அந்த டைமில் என்னுடைய அவைலபிலிட்டி பொறுத்து தான் விக்ரம் டூவும் வந்து அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா அவர் லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரோலெக்ஸ் இருக்குது, விக்ரம் டூ இருக்குது, அமீர் கான் படம் இருக்குது, சூர்யா வைத்து ஒரு படம் இருக்குது, ரோலெக்ஸ். ஸோ அதான் மொத்தம் மூணு நாலு படம் கையில் வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அவருக்கே தெரிலையா. ஸோ யார் யார் டேட் வந்து எங்கே அவைலபிலிட்டி இருக்கோ அதை பார்த்து நான் வந்து பண்ணிக்கிறேன், மற்றபடி இப்போ எதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு லோகேஷ் அவர்கள் அடுத்து அமீர் கான் படம் தான் பண்ணுவார் நினைக்கிறேன். ஏன்னா கமல் சார் அதுக்குள்ளேயே ரெண்டு படம் முடிச்சுட்டு அவர் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏஜ்ட் ஆகுறாங்க ஸ்டார்ஸ். ஸோ இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக அப்போ எடுக்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் வந்து லோகேஷ் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அது வந்து எவிடெண்ட்டாக தோணுச்சு. ஓகே, அடுத்து பிக் பாஸ் நைனில் கமல் சார் வராரா அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா கமல் சார் கூட மக்கள் அந்த கனெக்ட் அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் படங்கள் வந்து வேற லெவலில் ஹிட் ஆச்சு. இப்போ விக்ரமா இருக்கட்டும் பிக் பாஸ்ல இருக்கும்போது தான் ரிலீஸ் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூவாக இருக்கட்டும், அடுத்து வந்த தக் லைஃபாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படமுமே வந்து Bigg Boss after Bigg Boss தான் கமல் சாருக்கு. அவர் வெளியே வந்துட்டார், விஜய் சேதுபதி வந்த பிறகு தான் இந்தியன் டூ அது ரிலீஸ் ஆச்சு. அந்த அவர் இந்தியன் டூ முடித்த பிறகு தான் பிக் பாஸ் வந்துச்சு, அதில் விஜய் சேதுபதி வந்தார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிஷனில் தக் லைஃப், அடுத்து பிக் பாஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பிக் பாஸ் நம்ம திருப்பி வரலாம், மக்களை சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு. ஏன்னா ஏற்கனவே போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு ஓய்வு தான், கமல் சார் வந்து தற்காலிகமான ஒரு ஓய்வு, பெர்மனண்ட் கிடையாது, it's temporary அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மேபி கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் நைனுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா படங்களும் அவர் மேனேஜ் பண்ணிப்பார். இந்த பார்லிமெண்ட்டில் ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ் அவர் வந்து போகிறார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவும் வந்து மேனேஜ் பண்ணிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் எனக்கும் சந்தோஷம் தான் வந்தாருன்னா, பட் வருவாரா அப்படின்றது இன்னும் கொஞ்சம் டவுட் தான். பட் இன்னைக்கு ஒரு ஆர்டிகல் அதை பற்றி வந்துச்சு, அதனால நான் பேசணும்னு சொன்னேன். ஓகே, அடுத்து மக்கள் நீதி மய்யம் இன்னைக்கு காமராஜர் அவர்களுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாலை மரியாதை செய்து செஞ்சுட்டாங்க. ஸோ கமல் சார் ரூம் ட்வீட் போட்டிருக்காரு. ப்ளஸ் மக்கள் நீதி மய்யம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜர் அவர்களுடைய நினைவு இடத்துக்கு போய் மாலை மரியாதை அணிவித்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து கமல் சார் வந்து ட்வீட் போட்டிருக்காரு, காந்தி நேரு அந்த ஒரு இதில் நாங்கள் வந்து டாப் நாட்சாக ஒரு பெருந்தலைவராக நாங்கள் வந்து காமராஜரை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி கமல் சாரோடைய ட்வீட்டும் வந்து பார்க்க முடியுது. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்து நமக்கு அவர் ஒரு மாதிரி ஒரு தலைவர் வருவாரான்றது டவுட் ஆயிடுச்சு. காமராஜர் மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயமே. நானும் விருதுநகர்காரன் தான், எங்கள் விருதுநகர்லேருந்து பண்ண ஒரு ஒரு தலைவர், அவரை போல் இன்னொரு தலைவர் அப்படின்ற மாதிரி தான் கமல் சாரை பார்த்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மக்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இட்ஸ் அது காஸ்ட்லி மிஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லணும். அடுத்து கமல் சார் செலிபிரிட்டி ஒரு ரூமில் அவருடைய ரூமில் வச்சிருக்கார் ஃபோட்டோ அப்படின்னா இது யார் அப்படிங்கிறது நிறைய பேர் ஏதோ இங்கிலீஷ் ஹீரோவா இல்லை எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது நாகேஷோடைய படங்கள் வந்து வச்சிருக்காராம். ஆனால் கமல் சார் நாகேஷோடைய அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது தசாவதாரம் வரைக்கும் அவர் வந்து யூஸ் பண்ணியிருப்பார் கமல் சார் நாகேஷ் அவர்களை. ஸோ அந்த மாதிரி ஒரு பாண்ட் அவங்களுக்கு. அவர் வந்து அந்த ஃபோட்டோ அவரோட ரூமில் வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. அடுத்து கூலி படத்தில் நம்ம கமல் சார் வந்து நாயகன் வந்து தக் லைஃப் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு தக் லைஃப்லாம் நாயகனை தூக்கி சாப்பிட்றோம்னார்ல, அந்த மாதிரி ரஜினி அவர்கள் தளபதி படம் மாதிரி இருக்குது அப்படின்ட்டாராம். டேய் ஐயோ அப்படின்ற மாதிரி எல்லா ரஜினி ரசிகர்களும் வந்து ஏன் ஏன் வாயை விடுறீங்க அப்படின்ற மாதிரி ரஜினி அவர்களே, ஏன்னா இப்போ வாயை விட்டு தான் வந்து எல்லாரும் வந்து இது தளபதியாடா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்களே, என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்களாம். அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து கமல் சார் இதுதான் பண்ணார், இப்போ ரஜினி சாரும் அதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ் கமல் சாருடைய பார்லிமெண்ட் ஆஃபீஸில் டெட்லைன், அதாவது யாராவது வேலைக்கு அப்ளை பண்ணணுன்னா நீங்கள் லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். மூணு மாதம் இருந்து ஆறு மாதம் வரைக்கும் தான் வேலை அவருடைய ஆஃபீஸில், அதாவது பார்லிமெண்ட் ஆஃபீஸில் போகும்பொழுது அந்த டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்குறது, ரிசர்ச் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் ரெஃபர் பண்ணுங்கள், அவருடைய ஆஃபீஸ்லேருந்து ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, அடுத்து லோகேஷோடைய டாப் ஃபைவ் படங்கள் என்ன? டாப் ஃபைவ்னா என்ன, வேற என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு படம் சொல்லிட்டார். சத்யா, விருமாண்டி, கமல் சாரோடைய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விக்ரம் கூட சொல்லல, விருமாண்டி, சத்யா மற்றும் நாயகன் அப்படின்ட்டாரு. ரஜினி அவர்களுடைய தளபதி இன்னொரு ஏதோ ஒரு வெப்சீரிஸ் சொல்லிட்டார். ஸோ வேற லெவலில் அப்படின்ற மாதிரி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஜித்குமாருக்கு கமல் சார் வாய்ஸ் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மக்கள் நீதி மய்யம் போராட்டமே பண்ணிட்டாங்க, அஜித்குமார் அவர்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் யாரு? கமல்ஹாசன் அவர்கள். அப்போ குரல் கொடுத்துட்டாரா? அவ்வளோதான். ஸோ வாயை மூடிட்டு இருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.